கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் ரவீந்திரநாத் காணாமலாக்கப்பட்ட விவகாரம் கைதான பிள்ளையானிடம் தடுப்பு காவலில் விசாரணை என்பதாக இந்த செய்தியை தரப்படுகிறது. அந்த வகையில் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சரும் முன்னாள் பிரதியமைச்சருமான பிள்ளையான் எனப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் இப்பொழுது தடுப்பு காவல் வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதான செய்தியாக இது இவ்வாறு கொண்டு வந்துபட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலதிக தகவல்களை நாங்கள் அவதானிக்கலாம். அந்த வகையில் மட்டக்களப்புக்கு சென்ற சிஐடி எனும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிறப்பு குழுவினரால் மட்டு நகரில் வைத்து நேற்று முன்தினம் மாலை கைது செய்யப்பட்ட பிள்ளையான் இரவோடிரவாக கொழும்பு கோட்டையில் உள்ள குற்றப்புலனாய்வு திணைக்கள தலைமையகத்துக்கு அழைத்து வரப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். கடந்த 2006ஆம் ஆண்டு டிசம்பர் 15ஆம் தேதி கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தராக கடமையாற்றிக் கொண்டிருந்த பேராசிரியர் ரவீந்திரநாத் கொழும்பு 7இல் நடைபெற்ற Sri Lanka Association for Advancement of Science வருடாந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக சென்றிருந்த போது காணாமல் போயிருந்தார். அதன் பின்னர் அது குறித்து அன்றைய தினம் தெஹிவளை போலீஸ் நிலையத்தில் உபவேந்தரின் மகள் போலீஸ் நிலைய முறைப்பாட்டு இலக்கம் CAB 2 225 260 எனும் இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்ட முறைப்பாட்டை அளித்திருந்தார். இது குறித்து தெஹிவளை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் அந்த விசாரணைகள் குறுகிய காலத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் கையளிக்கப்பட்டன. இவ்வாறான நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகளில் முன்னேற்றம் எதுவும் இல்லாமல் இருந்த நிலையில் 18 வருடங்களின் பின்னர் பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எனவே அண்மையில் இந்த விசாரணைகள் போலீஸ் மத்திய குற்றவியல் விசாரணை பணியகத்தின் பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஷானி அபிஷேகரிடம் கையளிக்கப்பட்டிருக்கின்றன. அவரின் நேரடி கட்டுப்பாட்டில் இந்த விசாரணைகள் சிஐடி சிறப்பு குழுவால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. சிஐடியினர் முன்னெடுத்த விசாரணைகளில் கிழக்கு மாகாண பல்கலைக்கழகத்தின் கலைப்பீட பீடாதிபதியாக 2006ஆம் ஆண்டு கடமையாற்றிய கே பாலசுகுமார் 2006ஆம் ஆண்டு செப்டம்பர் 30ஆம் தேதி கடத்தப்பட்டிருக்கிறார். அவ்வாறு அவரை கடத்திய கும்பல் பின்னர் உபவேந்தர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத்தை உபவேந்தர் பதவியிலிருந்து உடனடியாக விலகுமாறு அச்சுறுத்தியுள்ளமை குறித்து தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டன. இதன்படி உபவேந்தர் ரவீந்திரநாத் தனது ராஜினாமா கடிதத்தை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவருக்கும் அனுப்பியிருக்கிறார். எனினும் அவரது ராஜினாமா கடிதத்தை ஏற்றுக்கொள்ளாது அவரை கொழும்பிலிருந்து தனது கடமைகளை செய்யுமாறு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவால் அறிவிக்கப்பட்டிருந்தது. இது குறித்து வாக்குமூலங்கள் பெறப்பட்டிருக்கின்றன. ரவீந்திரநாத்துக்கு உயிர் அச்சுறுத்தல் இருந்தமையால் கொழும்பு தெஹிவளையில் உள்ள அவரது மகளின் வீட்டில் இருந்தவாறு உபவேந்தர் கடமைகளை முன்னெடுத்துள்ளதாக அறிய முடிகிறது. வெளியில் செல்வதாக இருந்தால் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுக்கு அறிவித்து அவர்கள் வழங்கும் வாகனம் ஒன்றை பெற்றுக்கொண்டு வெளியில் செல்வதை வழக்கமாக கொண்டிருந்ததாகவும் விசாரணைகளில் வெளிப்பட்டிருக்கிறது. சம்பவம் நடைபெற்ற 2006ஆம் ஆண்டு டிசம்பர் 15ஆம் தேதி கொழும்பு 7இல் நடைபெற்ற மாநாட்டுக்கு சென்றுவிட்டு மதிய உணவுக்காக வீட்டுக்கு வருவேன் என மகளிடம் ரவீந்திரநாத் கூறியிருந்ததாக போலீஸ் விசாரணைகளில் தெரியவந்திருக்கிறது. எனினும் மதிய உணவுக்காக அவர் வீட்டுக்கு வரவில்லை என்பதால் அவரது மகள் மதியம் 2:45 மணியளவில் ரவீந்திரநாத்துக்கு தொலைபேசி அழைப்பை மேற்கொண்ட போது அவரது தொலைபேசி சீரழிந்து காணப்பட்டதாகவும் அவரை அழைத்துச் சென்ற சாரதிக்கு தொலைபேசி அழைப்பை எடுத்து பேசிய போது ரவீந்திரநாத்தின் தொலைபேசி சீரழிந்துள்ளதாக சாரதியும் மகளிடம் கூறியதாக ஆரம்ப கட்ட போலீஸ் விசாரணையில் தெரிய வந்திருந்தது. இவ்வாறான நிலையிலேயே புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட விசாரணைகளில் வெளிப்படுத்தப்பட்ட சாட்சியங்களின் அடிப்படையில் பிள்ளையான் நேற்று முன்தினம் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறதற்கு முன்னர் பிள்ளையான் உள்ளிட்டவர்கள் 2025 டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி, மன்னிக்க வேண்டும், இதற்கு முன்னர் பிள்ளையான் உள்ளிட்டவர்கள் 2005ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி கொலை செய்யப்பட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பரராஜசிங்கத்தின் கொலை தொடர்பில் குற்றம் சுமத்தப்பட்டிருந்த நிலையில் அவ்வழக்கை சட்டமா அதிபர் தொடர்வதில்லை என தீர்மானத்தை தொடர்ந்து விடுவிக்கப்பட்டிருந்தார். இப்போது 72 மணி நேரம் தடுப்பு காவல் வைத்து இவர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன.